அனைவருக்கும் வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. நம்ம சேனல்ல பனிரெண்டு லக்னங்கள் மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு லக்னத்துக்கும் பொது பலன்கள் லக்னத்தின் அடிப்படையில் பார்த்துட்டு வரோம். அதன் அடிப்படையில் இந்த வீடியோவில் கன்னி லக்னத்திற்கான பொது பலன்கள் அதை நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லக்னம்னா என்ன, ராசினா என்ன, லக்ன பலன்களையும் ராசி பலன்களையும் ஒன்றாக சேர்த்து எப்படி நம்ம வந்து பலன்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கம் நம்ம சேனல்ல ஒரு வீடியோவை நம்ம போட்டிருக்கோம். உங்களுக்கு லக்னம்னா என்ன, அந்த பலன்களை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்ற சந்தேகம் இருந்ததுன்னா அந்த வீடியோவோட லிங்கை நான் இங்கே தரேன். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ கன்னி லக்னக்காரர்களோட பொது பலன்கள் எதை குறித்து இருக்கும்? அவர்களுடைய குணநலன்கள், அவர்கள் இருக்கக்கூடிய இடம், வசிக்கக்கூடிய வீடு, அவர்களுடைய குலதெய்வ வழிபாடு எப்படி இருக்கும், குடும்பம் மற்றும் குடும்ப நபர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பாங்க, அவர்களுடைய வேலை, தொழில், பணப்புழக்கம் எப்படி இருக்கும், கல்வி நிலைகளில் அவங்க எப்படி விளங்குவாங்க, அவர்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி அமையும், அவர்களுடைய குழந்தைகளுடைய படிப்பு அதெல்லாம் எப்படி இருக்கும், சரி அவர்களுடைய உடல் ஆரோக்கிய நிலை அதெல்லாம் எப்படி இருக்கும், இதிலெல்லாம் வரக்கூடிய இடர்பாடுகள் அதை ஈஸியாக கடந்து போகிறதுக்கான வாழ்வியல் பரிகாரங்கள் என்னென்ன, உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள், நிறங்கள் மற்றும் நாட்கள் என்னென்ன, இந்த மாதிரி ஒரு தெளிவான விளக்கத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதுங்க. முக்கியமான விஷயங்கள் நிறையா இந்த வீடியோவில் நம்ம பேசியிருக்கோம். அதனால நீங்கள் ஸ்கிப் பண்ணீங்கன்னா அந்த விஷயங்களை மிஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. எடையடையே நிறைய விஷயங்களுக்கு நம்ம தீர்வுகளை பற்றியும் பேசியிருக்கோம். அதனால இந்த ஒரு பதினஞ்சு இருபது நிமிடங்கள் நீங்கள் அதை ஸ்பெண்ட் பண்ணுறது கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் பயனுள்ள விஷயமா அமையும். இப்போ கன்னி லக்னக்காரர்களுடைய குணநலன்களை பற்றி முதல்ல பார்ப்போம். கன்னி லக்னக்காரர்களுக்கு பொதுவாக அழகான முகம் மற்றும் நல்ல தலைமுடி இருக்கக்கூடிய கன்னி லக்னக்காரர்கள் எல்லார் கூடயும் சகஜமாக பழகி மற்றவர்களுடைய திறமைகளையும் மற்றவர்களுடைய நல்ல விஷயங்களையும் மனதார பாராட்டக்கூடிய நல் மனிதர்கள் தான் இந்த கன்னி லக்னக்காரர்கள். இவர்கள் பொதுவாகவே புத்தக புழு அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா என்னன்னா, நிறைய புத்தகங்கள் படிக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க. இவங்க வீட்டில் ஒரு பெரிய புத்தக அல்மிரா எப்பவும் கண்டிப்பாக இருக்கும்.
இப்படி இவங்க நிறைய புத்தகங்கள் படிக்கிறாங்கல்ல, இவங்களுக்குள்ள நிறைய கருத்துக்கள் ஊறி போயிருக்கும். அதனாலவோ என்னவோ தெரியல, பேசும்போது எப்பவுமே நிறைய குட்டி கதைகள் மற்றும் கருத்துக்களை மேற்கோள் காட்டியே பேசுவாங்க. இவங்க சுகமான வாழ்க்கை அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்படி கஷ்டப்பட்டாலும் கிடைச்ச வாழ்க்கைய திருப்தியா ஏத்துக்கிட்டு வாழறவங்க இந்த கன்னி லக்னக்காரர்கள். இந்த கன்னி லக்னக்காரர்களுக்கு இசை மேல ஒரு பற்றும் ஈடுபாடும் எப்பவும் இருக்கும். இந்த கன்னி லக்னக்காரர்கள் கொஞ்சம் சந்தேக பிராணி அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில விஷயத்துக்கு சந்தேகப்படுவாங்க. பிறரால சொல்லக்கூடிய வதந்திகள், அதனால இவங்க ரொம்ப அவமானப்படுவாங்க. அந்த விஷயத்துல நீங்க ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். பொதுவாகவே கன்னி லக்னக்காரர்கள் வந்து ஒரு அன்னதான பிரபுன்னு சொல்லலாம். இவங்க வீட்டுக்கு வரவங்களை சாப்பிடாம அனுப்பி வைக்கவே மாட்டாங்க. இது உண்மை. இந்த கன்னி லக்னக்காரர்கள் வசிக்கக்கூடிய வீடானது வடக்கு வடமேற்கு திசையில அமைஞ்சிருக்கோங்க. இப்போ கன்னி லக்னக்காரர்களுடைய குல தெய்வம் அப்படின்றது எப்படி இருக்கும், எதை சார்ந்து இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவா இவர்களுடைய குலதெய்வம் வந்து இந்த சங்கிலி அப்புறம் ஆயுதம்லாம் ஏந்தி இருக்கக்கூடிய ஒரு காவல் தெய்வமா அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இவங்க குடும்பத்துல பெண் தெய்வ வழிபாடும் உண்டு. பொதுவாகவே கன்னி லக்னம் ஒரு வீட்டுல இருக்கு அப்படின்னா அவங்களுடைய குல தெய்வத்துல ஒரு குழப்பம் இருக்கும். அதுல ஏதோ ஒரு சந்தேகம், ஒரு அதிருப்தி இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இவங்களுக்கு எப்பவுமே குருமார்களின் பக்தியும் ஆசீர்வாதமும் கண்டிப்பா இவங்க வாழ்க்கையில இவங்களுக்கு கிடைக்குங்க. அதனால இவங்க மென்மேலும் வாழ்க்கையில வளர்ச்சி அடையறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. இப்போ கன்னி லக்னக்காரர்களுடைய குடும்ப நபர்கள், குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம் இவருக்கு அமைஞ்சிருக்கும், இவருடைய குடும்பம் பத்தி விரிவா பார்க்கலாம். கன்னி லக்னக்காரர்களுடைய தந்தை புகழ் மிக்கவரா இருப்பாருங்க. தாயாருடைய அக்கறை கொஞ்சம் குறைவா இருக்கோ அப்படின்ற ஏக்கம் இவங்களுக்கு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். இவங்களுக்கு தத்து போகும் யோகம் உண்டு. இந்த கன்னி லக்னக்காரர்கள் அட்லீஸ்ட் ஒரு நாளாவது வேற யார்கிட்டயாவது போய் முழுசா சித்தப்பா கிட்டயோ இதுகிட்டயோ இந்த இந்த மாதிரி போய் வாழ்ந்ததுக்கு ஒரு அடையாளம் இருக்கும். இவர்கள் வாழ்க்கையில இவர்களுக்கு அமைஞ்ச முதல் சொத்து பதிமூணு வயதுக்குள்ள ஒரு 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 டெப்ரிசியேஷன், அதாவது விரயம் ஆயிடும் அப்படின்றது விதி. இவருடைய தாத்தாவால குடும்பத்துல ஒரு கௌரவ குறைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால அதை கொஞ்சம் கவனமா அவங்க அப்பா வழியில பார்த்துக்கிட்டாங்கன்னா நல்லது. அதை கவனமா பார்த்துக்கணும். சரி, கன்னி லக்னக்காரர்கள் என்ன படிப்பாங்க, இவர்களுடைய கல்வி நிலைகள் எப்படி இருக்கும் பார்த்துடலாமா? கண்டிப்பா கன்னி லக்னக்காரர்கள் உயர்கல்வி வரைக்கும் படிப்பாங்க. கல்வியில ஒரு தடை தாண்ட வேண்டிய நிலை கண்டிப்பா இருக்கும். ஒரு தடை தாமதம் தாண்டி தான் இவர்களை கல்வியை வந்து பூர்த்தி பண்ணியிருப்பாங்க. அந்த தடை எப்படி வேணா இருக்கலாம். என்னதான் இவர் தடை தாண்டி உயர்கல்வி படிச்சு முடிச்சாலுமே இவர் வேலைக்கும் இவருடைய கல்விக்கும் சம்பந்தம் இல்லாமல் அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. என்னடா நம்ம இதை படிச்சுட்டு இதை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோமே, நம்ம படித்ததுக்கும் செய்கிற வேலைக்கும் சம்பந்தம் இல்லையே அப்படின்னு நிறைய வாட்டி இவங்க யோசிச்சிருப்பாங்க. தனக்குள்ளேயே அந்த யோசனை வந்துக்கிட்டே தான் இருக்கும். கன்னி லக்னக்காரர்கள் படிக்கும் பொழுதே திருமணத்தை பற்றின திட்டமும் இவர் மனதில் இருந்துக்கிட்டே இருக்கும். திருமணம் சார்ந்த திட்டங்கள், முடிவுகள், ஒரு எதிர்பார்ப்புகள் இதெல்லாம் வந்து இவங்க வாழ்க்கையில படிக்கும் காலத்திலேயே இவங்களுக்கு வந்து மனசுல ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயமா அமையறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சரி, கன்னி லக்னக்காரர்களுடைய வேலை தொழில் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாகவே இவங்களுக்கு வேலைன்றது இவங்களை தேடி வருங்க. இவங்க பெருசாக போய் அலைஞ்சி தெரிஞ்சு தேடலாம் வேண்டியதில்லை. வேலைன்றது இவங்களை தேடி தன்னால் வரும். எப்போவுமே இவர்களுக்கு இரண்டு தொழில் இரண்டு வருமானம், பண வரவுன்றது ரெண்டு வழியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் அமையும். கண்டிப்பாக அது இருக்கும். செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கான்றதை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இவங்க பெரும்பாலும் வந்து கன்னி லக்னக்காரர்கள் வந்து ஒரு ஜவுளித்துறை, பத்திரிகை துறை, கணக்கு அக்கௌண்டன்சி, இல்லைன்னா ஜோதிடத்துல கூட நிறையா இந்த கன்னி லக்னக்காரர்கள் இருப்பாருங்க. இந்த எம்எல்எம், அப்புறம் சிட் ஃபண்டு, பணம் கேரண்டி கொடுக்கறது, ஷேர் மார்க்கெட்டு, இதிலெல்லாம் யாராவது சொன்னாங்கன்னு போய் இறங்குனீங்க அப்படின்னா நஷ்டம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்படியே போனீங்கனாலும் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் அந்த ரூட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு லாபம் உண்டு. ட்ரேடிங்கில் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நஷ்டம் வரும். நீங்கள் அதில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். இந்த எல்ஐசி வந்து தொழிலாக பண்ணுறது உங்களுக்கு ஆகாது. ஆனால் எல்ஐசியால் லாபம் உண்டு. உங்களுடைய தொழில் மற்றும் வேலையில் பொதுவாக நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்றது ஞாபக மறதி தாங்க. அந்த ஞாபக மறதியை மட்டும் நீங்கள் கொஞ்சம் சரி செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான பாதகம் இல்லாமல் உங்கள் தொழில் வேலையை நீங்கள் செய்யலாம். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த கன்னி லக்னக்காரர்களுக்கு வாழ்க்கையில சொத்து பத்துன்றது எப்படி அமையும் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாகவே திருமணத்துக்கு பிறகு இவர்களுக்கு சொத்து அமையிறதுன்றது நிறையா பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. அதுலேயும் குறிப்பாக திருமணத்திலேருந்து ஏழு ஆண்டுகளுக்குள்ள ஒரு வீடு அமையிறதுன்றது விதியாக அமையுதுங்க. கண்டிப்பாக திருமணத்திலேருந்து ஏழுலேருந்து பத்து வருஷத்துக்குள்ளே இவங்களுக்கு ஒரு வீடுன்றது அமையும். அந்த சொத்தை நீங்கள் மனைவி பேரில் வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு வளர்ச்சியாக அமையும். நீங்கள் சொத்து வாங்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த சொத்துல எல்லை பிரச்சனைகள், பாகப்பிரிவினைகள், லிட்டிகேஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் வில்லங்க சான்றிதழ், ஈசின்னு சொல்லுவாங்க, என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட், அதெல்லாம் பார்த்து ஒரு லீகல் ஒப்பீனியன் வாங்கி தெளிவாக உங்கள் சொத்தை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கிறதுன்றது ரொம்ப நல்லது. இல்லைன்னா அந்த சொத்துனாலேயே நீங்கள் அலைஞ்சி திரிஞ்சு ஓஞ்சி போகிறதுக்கான நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ கன்னி லக்னக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கைன்றது எப்படி அமையுது அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாகவே கன்னி லக்னக்காரர்களுக்கு படிக்கும்போதே காதல் ஏற்படும். ஆனால் குடும்ப சூழ்நிலை நிர்பந்தம் காரணமாக ஒரு மனதுக்கு பிடிக்காத ஒரு திருமண வாழ்க்கைன்றது அமையும். அதாவது பிடிக்காத ஒரு துணைவின்றது அமைவாங்க. பட் காலப்போக்கில் அது மாறிடும். அந்த வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் வந்துடுவீங்க. மனைவின்றவங்க சம்பாதிக்கிறவங்க படித்த நல்ல அழகான மனைவியாக உங்களுக்கு அமைவாங்க. திருமணத்திற்கு பிறகு உங்களுக்கு பதவி உயர்வு கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய இருப்பிடத்திலேருந்து நாலுலேருந்து நாற்பது கிலோமீட்டர் சுத்தளவில் தாய் வழியில் கலத்திரம் அமைத்து அமைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. நீங்கள் எந்த சூழ்நிலையும் உங்களுடைய துணையை மட்டும் பிரிந்து வாழக்கூடாது. எந்த ஒரு சிச்சுவேஷன், வேலைக்காகவோ இல்லை குழந்தைகள் படிப்பிற்காகவோ உங்களுடைய துணையை பிரிந்து வாழக்கூடிய சிச்சுவேஷனை நீங்கள் கிரியேட் பண்ணிக்க கூடாது. அந்த இடத்துல நீங்கள் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களுக்கு படிப்படியான ஒரு வளர்ச்சின்றது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் உண்டுங்க. உங்களுடைய மாமனாரோட உறவுகளை மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. அந்த இடத்துல ரிலேஷன்ஷிப் டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. உங்களுடைய குழந்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம்ன்றது இருக்குது. ஆனால் ஒரு கரு கலைப்புக்கு அப்புறமா அந்த குழந்தைன்றது உண்டாகும். மருத்துவ செலவுகள் அப்படின்றது நீங்கள் குழந்தைக்காக செய்ய வேண்டியதாக இருக்கும். குழந்தை பிறந்து அதுக்கப்புறமாவும் குழந்தைக்கு மருத்துவ செலவுகள்ன்றது கொஞ்சம் ஏற்படும். அதனால் கடனும் ஏற்படும். இதற்கு நீங்கள் சரியான தீர்வுகளும் சரியான ஒரு சில பரிகாரங்களும் தீர்வுகளும் தான தர்மங்களும் செய்து இந்த நிலையை நீங்கள் நல்லபடியாக சரி செஞ்சு வச்சுக்கிறது நல்லது. உங்களுடைய ஆரோக்கிய நிலை எப்படி இருக்கும், உடல் ஆரோக்கியம்ன்றது எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் எப்போவுமே உங்களுடைய பின் வாழ்க்கையை நினச்சி கவலைப்பட்டு கவலைப்பட்டு தூங்காமல் உங்கள் உடம்பை வந்து நீங்களே கெடுத்துப்பீங்க. அந்த தூக்கத்துக்காக தூக்க மாத்திரை சாப்பிட்டு அந்த சைடு எஃபெக்ட்ஸ்னால உடம்பு பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடியவர்களில் பெரும்பாலானோர் கன்னி லக்னத்தை சேர்ந்தவங்க. அயன சயன சுகபோகம்னு சொல்லக்கூடிய பன்னெண்டாம் இடம் உங்களுக்கு பாதிப்பு இருக்கும். அந்த அயன சயன சுகபோகம்ன்றது உங்கள் வாழ்க்கையில் குறைவாக தான் இருக்கும். அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். உங்கள் காலில் ஒரு பிரச்சனை இருக்குங்க. அந்த பிரச்சனைன்றது ஒரு ஒரு உங்கள் கூடவே இருக்கக்கூடிய கால் வலியாக இருக்கலாம். என்னடா இது என்ன பண்ணாலும் இந்த கால் வலி சரியாக மாட்டேங்குதே அப்படின்ற ஒரு நிலை இருக்கலாம். இல்லை ஒரு பாத வெடிப்பு, நீங்கள் என்ன தான் அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் சரியாகிற மாதிரி ஆகும், சரியாகிற மாதிரி ஆகும், திருப்பி வந்து வந்துடும். இந்த மாதிரி அந்த பாத வெடிப்பு வந்து உங்களுக்கு பிரச்சனை பண்ணலாம். இந்த மாதிரி கால் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கலாம். அதை நீங்கள் ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் எடுத்து ஸ்பெஷலைஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மலை மவுண்டன்ஸ் இருக்குல்லையா, ஹில்ஸ் மவுண்டன்ஸ், மலை சார்ந்த இடங்கள், நீர் சார்ந்த இடங்கள், அருவியாக இருக்கலாம், குளம், குட்டை, ரிவர்ஸ், இந்த மாதிரி இடத்துலலாம் நீங்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். அந்த இடத்துல விபத்து ஏற்படுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெவ்வேறு காலகட்டத்தில் பார்த்தோம். சில விஷயங்கள் நமக்கு சங்கடம் தரக்கூடிய சில விஷயங்களும் நடக்கும் அப்படின்ற விஷயங்களை பார்த்தோம். ஸோ அதனுடைய பாதிப்புகளை நம்ம எப்படி குறைச்சிக்கலாம், என்ன பண்ணால் என்ன ரெமெடிஸ், வாழ்வியல் பரிகாரங்கள் நம்ம செய்யும்போது அதனுடைய பாதி பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் மாடி இருக்கலாம், இல்லை ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கலாம். காலையில் கொஞ்சம் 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 பறவைகளுக்கும் கிளிகளுக்கும் உணவு வைங்க. நான் போய் எங்கே கிளியை தேடுறது, கிளியை வாங்கி கூண்டுலெல்லாம் அடித்து உணவு வைக்காதீங்க, அது சாபமாக போயிடும். அப்படி பண்ணக்கூடாது. பறந்து திரிஞ்சு இருக்கிற பறவைகளுக்கு நீங்கள் உணவு வச்சிங்கன்னா அதுவே வந்து சாப்பிடும். அதனால உணவு வைங்க, ஒரு பாத்திரத்தில் தண்ணி வைங்க. இது அற்புதமான Pariharam உங்களுக்கு. உங்களுக்கான எந்திரம் என்னன்றது ஏதோ ஒரு ஜோதிடரையோ இல்லை உங்களுடைய குருமார்கள் பெரியோர்கள் யாரையாவது கேட்டு ஒரு எந்திர வழிபாடு நீங்கள் வாழ்க்கையில் பண்ணுறது உங்களுக்கு மென்மேலும் வெற்றிகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். பெருமாள் வழிபாடை நீங்கள் வந்து தொடர்ந்து செய்யணும். என்ன மாதிரி வழிபாடு? உங்கள் குலதெய்வம் என்னவா வேணா இருக்கட்டும். பெருமாள் வழிபாடுனா நான் பூஜை பண்ணணுமா அப்படிலாம் கிடையாது. அவருடைய கோவிலுக்கு முடிஞ்சப்போ போகலாம், முடிஞ்ச புஷ்பங்களை வாங்கி கொடுக்கலாம், அபிஷேகத்துக்கு காசு கொடுக்கலாம், முடியலன்னா ஒரு சுப்பிரபாதத்தை கூட நீங்கள் கேட்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள் இதெல்லாம் விலகி வெற்றி மேல் வெற்றி அமையறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியுங்க. இப்போது இந்த ரெமெடிஸ் எல்லாம் பண்ணுறீங்க, உங்கள் வாழ்க்கையில் லக்கியான விஷயங்கள் ஒரு சிலதை உங்கள் கூட நீங்கள் வச்சுக்கும் போது, அதை நீங்கள் பயன்படுத்தும் போது அது உங்கள் வாழ்க்கையில் இன்னும் வெற்றிக்கான ஊன்றுதலை அதிகப்படுத்தும். அந்த மாதிரி லக்கியான விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல்ல வார நாட்களில் எது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்றத பாருங்க. திங்கட்கிழமை, புதன்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை, மண்டே, வெட்னஸ்டே, ஃப்ரைடே, இது மூணு நாட்களும் உங்களுக்கு கண்டிப்பாக அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாட்கள். ஸோ நல்ல விஷயங்கள், ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில நீங்க தொடருங்கிறீங்க அப்படின்னா இந்த நாட்கள்ல நீங்க செய்யும் போது அது உங்களுக்கு வெற்றியை தரும். அதிர்ஷ்டமான கலர்கள், நிறங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை, நீலம், வெள்ளை, கிரீன், ப்ளூ, ஒயிட். இந்த மூணு கலர்களும் உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்குங்க. இந்த மூணு கலரை எவ்வளோ முடியுமோ நீங்கள் வாழ்க்கையில யூஸ் பண்ணுங்க. ட்ரெஸ்ஸாக யூஸ் பண்ணுங்க, கர்ச்சீஃபாக யூஸ் பண்ணுங்க, வீட்டுக்கு பெயிண்டாக யூஸ் பண்ணுங்க, உங்கள் வண்டி வாகனங்களில் யூஸ் பண்ணுங்க. இந்த கலரை எவ்வளோ தூரம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் வந்து மேலே மேலே வந்துக்கிட்டே இருக்கும். அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா numbers two, five and six, ரெண்டு, அஞ்சு மற்றும் ஆறு, இந்த மூன்று எண்கள் இதை நீங்கள் வாழ்க்கையில் உபயோகப்படுத்தலாம். உங்களோட வாகனத்துக்கான எண்கள், தேதி, நல்ல விஷயங்களை தொடங்கக்கூடிய தேதிகள், கூட்டு எண்கள், இந்த மாதிரி விஷயங்கள்ல இந்த ரெண்டு, அஞ்சு, ஆறு வரா மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு வெற்றிகளையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொடுக்குங்க. ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வெவ்வேறு நிலையில் வெவ்வேறு காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத ரொம்ப தெளிவாக நம்ம சொல்லியிருக்கோம். இந்த வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த கட்டத்தில் எந்த ஒரு விஷயத்தில் டவுட் வந்தாலும் திருப்பி போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதையும் தாண்டி இதில் சொல்லப்பட்டது எல்லாமே வந்து பொது பலன்கள்.
கன்னி லக்னக்காரர்களுடைய பொது பலன்கள். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகத்துல மற்ற கிரகங்கள் எந்தெந்த நிலையில இருக்கு, கோச்சார கிரகங்களும் உங்களுடைய பிறப்பு கால ஜாதக கிரகங்களும் எப்படி தொடர்பு கொள்ளுது, உங்களுக்கு நடப்புல என்ன தசாபுத்தி நடக்குது, அந்த தசாபுத்தியோட பலன்கள் என்னென்ன, இதெல்லாம் சேர்த்து நம்ம பார்க்கும்போது இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட பல ஈவெண்ட்ஸ், திருமணம், தொழில், வேலை, குழந்தை, இதெல்லாம் உங்க உங்களுக்கு பர்சனலாக எப்போ நடக்கும், எப்படி நடக்கும் அப்படின்னு இன்னும் துல்லியமாக நம்ம சொல்ல முடியும், கால நிர்ணயம் செய்ய முடியும். அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கான துல்லிய பலன்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல ஜோதிடர் இல்லை உங்கள் குடும்ப ஜோதிடரை அணுகி உங்களுடைய சுய ஜாதகத்தை கொடுத்து விஷயங்களை தெரிஞ்சுக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு துல்லியமான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, உண்மையிலேயே நாங்கள் சொன்ன பலன்கள்லாம் உங்களுக்கு பொருத்தமாக வந்தது அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய பயனுள்ள ஜோதிடம் சம்பந்தமான, ஆன்மீகம் சம்பந்தமான வீடியோஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வெளிவந்துக்கிட்டே இருக்கும். அது எல்லாமே உங்களுக்கும் வந்து சேரும். இந்த வீடியோவை மற்ற கன்னி லக்னக்காரர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம பன்னெண்டு லக்னங்களுக்கும் இந்த சேனலில் பொது பலன்கள் போட்டிருக்கோம். அதுக்கான லிங்கையும் நான் இங்கே தரேன். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுடைய பலன்களையும் நீங்கள் அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். சுகமே சூழ்க. நன்றி.